அனைவருக்கும் வணக்கம். முருகர் வழிபாடு முழு வெற்றி யாருக்கு, இதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஜோதிடத்தின் கடவுள் முருகர் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். தொடர்ந்து இன்றைக்கி முருகரை பற்றி பார்க்க போகிறோம். எந்த ஒரு ஜாதகத்தில் கடகலக்கணத்தில் பிறந்திருந்தாலோ கடகராசியில் பிறந்திருந்தாலோ இவர்களுக்கு முழு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்ண பண்ண கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமாக நிறைய காத்திருக்குது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை உங்கள் ஊரில் இருக்கிற முருகர் கோவிலில் செவ்வாழை பழம் செவ்வரளி பூவை கொடுத்து திரிசடை பூஜை பண்ணி அந்த செவ்வாழை பழங்களை கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு கூடவே நீங்கள் தக்காளி சாதமும் தானமாக கொடுக்கலாம். கோயிலேருந்து வெளியில் வரப்போ உங்களுடைய ஜாதகத்தை கோவிலில் இருக்கிற கொடி மரத்தில் வச்சு நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான எதிர்காலம் நிச்சயமாகவே காத்துட்ருக்குது. சரி, இதுக்கும் அடுத்த மேலே ஒரு படி போகிறது அப்படின்னாக்கா முடிஞ்சால் முருகனுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இளநீரால் அபிஷேகம் செய்து அந்த இளநீரால் அபிஷேகம் செஞ்சு அபிஷேகம் பண்ண தண்ணியை நீங்கள் கையில் வச்சுக்கணும். இளநீரை, அந்த தண்ணியை நீங்கள் இளநீர் தண்ணி வீட்டில் கொண்டாந்து வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த இளநீரையோ தேங்காய் நீரையோ நீங்கள் குடித்து வந்தால் வாழ்க்கையில் மிக எண்ணற்ற நல்ல பலன்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்தது, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும் நாளில் பௌர்ணமிக்கு முதல் நாள் திருச்செந்தூரில் போய் தங்கியிருந்து அடுத்த நாள் அதிகாலையில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு ஜெயந்திநாதரை வழிபட்டு இந்த இடத்துலையும் நீங்கள் அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். இந்த கடகலக்கணம் கடகராசியில் பிறந்தவர்கள் யாரை பார்த்தாலும் நீங்கள் அண்ணான்னு கூப்பிட்டு பழகுங்க.
அப்படி பழக பழக எல்லோரும் உங்களுக்கு தோள் கொடுப்பார்கள், உறவுக்கு நிச்சயமாகவே கை கொடுப்பார்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறோன்னா இருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. தொடர்ந்து பல புதிய புதிய பரிகாரங்கள் வழிபாடுகள் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.